கருணை என்னும் பேரன்பினால் கலையோனாகிய என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி இருபத்தி இரண்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி இருபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் மந்தரை காலம். தனது வஞ்சக பொறியில் வீழ்ந்த கைகேயியிடம் தொடர்ந்து பேசிய மந்தரையானவள் கைகேயியின் மனத்தினை மாற்ற முயற்சித்தலும் கைகேயி தனது உயிரும் உடைந்த உணர்வினை அடைதலும். பாடல் எண் முன்னூற்றி இருபத்தி மூன்று. பொறி வீழ்ந்தோள் அவள் பார்த்தே பொல்லாதோள் தொடர்ந்தாளே, வெறியாலே சொல் விடமே வீசி நெஞ்சை குடைந்தாளே, அறிவின் அறக்கண்மணியா அற உயிரை கடைந்தாளே, வறியவள் போல் கைகேயி வதங்கி உயிர் உடைந்தாளே. இதுவே அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பொறி வீழ்ந்தோள் அவள் வார்த்தே பொல்லாதோள் தொடர்ந்தாளே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தான் கொண்ட வஞ்சகம் என்னும் பொறியினால் உண்மையைப் போலவே பொய்யை பேசிய தனது வார்த்தை பொறிகளால் கைகேயியின் மனத்தினை மெல்ல மெல்ல ஆக்கிரமித்த மந்தரையானவள் விரைவிலேயே அவளை அந்த வஞ்சக பொறியினுள்ளே முழுவதுமாக சிக்க வைத்து தனது வார்த்தைகளை அவள் நம்பியே ஆக வேண்டிய நிலையினை ஏற்படுத்தி தான் சொல்லுவதே உண்மையானது என்று அவளை முழுமையாக நம்ப வைத்தாள். அங்ஙனம் தனது வார்த்தை என்னும் பொறியினில் சிக்கி கிடந்த கைகேயியை பார்த்தே மந்தரை என்னும் அந்த தீங்கே நிறைந்த பொல்லாதவள் தொடர்ந்து பேசினாள். வெறியாலே சொல்விடமே வீசி நெஞ்சை குடைந்தாளே. ராமன் மேல் தான் கொண்ட பகைமை உணர்வு என்னும் தீங்கினை செய்யும் வெறியின் காரணத்தால் வார்த்தைகளால் மேலும் மேலும் கொடிய விடத்தினையே கைகேயியை நோக்கி வீசி அந்த கொடிய அம்பு போன்ற வார்த்தைகளால் கைகேயியின் நெஞ்சினை குடைந்தாள்.
அறிவின் அறக்கண்மணியாம் அற உயிரை கடைந்தாளே. வஞ்சகமே மிகுந்த மந்தரையாகிய அக்கொடியவள் அறிவே மிகுந்தவளும் அறமே கொள்கையாக கொண்டவளும் அறிவானது வெளிப்படுத்தும் அன்பின் குழந்தையாகிய அறத்தினுடைய கண்மணி போன்று திகழ்ந்த அந்த கைகேயியாகிய அறத்தின் தலை சிறந்த உயிரினை மேலும் மேலும் கொடிய வார்த்தை என்னும் விட அம்புகளால் கடைந்தாள். வறியவள் போல் கைகேயி வதங்கி உயிர் உடைந்தாளே. அவ்வாறு அக்கொடியவளின் கொடிய வார்த்தைகளால் கொடிய வார்த்தை அம்புகளால் குடையப்பட்டு கடையவும் பட்ட கைகேயியானவள் தன்னால் அதற்கு எதிராக போராடி வெல்ல முடியாமல் வறுமையை எதிர்த்து வெல்ல இயலாத முழுமையான வறுமையில் வாழும் ஏழை தான் கொண்ட வறுமையில் இருந்து விலக இயலாமல் போராடியும் கூட வெற்றியும் பெற முடியாமல் உயிர் வதங்கி வீழ்வது போலவே கைகேயியும் மந்தரையின் வார்த்தை பொறியில் இருந்து மீள முடியாமல் உயிரும் உடைந்து போனவள் போல் ஆனாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி இருபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.